நமது திருக்கோவிலின் அருள் நிறைந்த காட்சிகளை யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து தன் மனதுக்குள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி என்னாலும் இப்பூ உலகில் இன்புற்று வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் மகாசக்தி சுரூபமாக இந்த பிரபஞ்சம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா பிரபஞ்சத்துக்கு ஒரு பெரிய பிரபஞ்சம் என்பதுதான் மகாசக்தி என்பது பொருள் இந்த சக்தியை வந்து யார் வேண்டுமானாலும் தவம் இருந்து மன வலிமையோடு பெற்றுக்கொள்வதுக்கு முடியும் அப்படி பெற்றுக்கொள்வதற்காக முதல்ல தேவை புலன் அடக்கம் ஒருத்தர் சொன்னாரு புலன் வயப்பட்டுட்டான் பயப்பட்டுட்டான் புலன் புலன்களை குற்றம் சொன்னார் புலன்கள் வந்து ஏற்கனவே நம்ம பேசுறதுல சொல்லியிருப்போம் புலன் அப்படின்னு சொல்லியிருக்கோம் புலன்கள் வந்து உணர்ச்சிக்கு பின்னால் போகக்கூடியதும் உணர்ச்சியை உருவாக்க காரணமாகவும் இரண்டு விதத்திலும் செயல்படுகிற ஒரு தன்மை உடையதுதான் ஆனா புலன்கள் இல்லை என்றால் மனிதன் வாழ முடியாது அந்த புலன்களை தன்மையைப்படுத்தி ஆன்மாவின் பாலை இணைக்கும் பொழுது ஞானத்தை பெறுகிறார் உடனே புலன் வயப்பட்ட சாதாரண மனிதனைப் போல பேசுகிறாய் என்று வந்து சொல்லி அந்த புலன்களை ஏளனப்படுத்தினவனுக்கு வந்து அதை பக்குவப்படுத்த தெரியலன்னு அர்த்தம் கற்புலன்களை கட்டுக்குள் அடைத்து விட்டால் கடவுளையும் கை கொள்ள முடியும் என்று ஒரு சோத்திரம் உண்டு புலன்களை தன் பக்கம் திருப்பிக்கிட்டோம்னா அந்த பிரபஞ்சத்தையே தன் பக்கத்துல எடுத்துக்கிட முடியும் அப்படி யாரால முடியும் யாரால முடியாது அப்படிங்கிற ஒரு சில விதிமுறைகள் இருக்கு அந்த விதிமுறைகளை பிறப்பை வைத்து அல்ல குலத்தை வைத்து அல்ல மதத்தை வைத்து அல்ல செல்வத்தையோ ஏற்றத்தாழ்வையோ நினைத்து கிடையாது அது எதை வச்சு தெரியுமா அவன் மனசை வச்சுட்டான் அது மனசை வச்சுதான் நாம் உணர்ச்சி ஊற்றப்பட பொழுது உடனே ஒரு வார்த்தை விடுவோம் புலநடக்கம் இல்லாமல் வரக்கூடிய வார்த்தை உணர்ச்சி ஊற்றப்படுகிற பொழுது ஒரு செயலை செய்வோம் புலநடக்கம் இல்லாமல் செய்யக்கூடிய செயல் கோபம் வரும் பொழுது தன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆயுதத்தை எடுத்து அடித்துருவமான நினைப்போம் புறநடக்கம் இல்லாத செயல் அதனால தான் வீட்டுக்குள்ள வந்து ஆயுதங்களை போடக்கூடாது ஏன் கோபம் வந்தோடன இந்த கண்ணு அதைத்தான் பார்ப்போம் கோபம் வந்தோடன இந்த கண்ணு அதைத்தான் பார்ப்போம் ஏன் கோபத்துக்கு துணை கொள்வது ஆயுதம் சிரத்துக்கு துணை கொடுப்பது ஆயுதம் அதனால வீட்டுக்குள்ள ஆயுதங்களை வைக்கக்கூடாது கண் படை வைக்கக்கூடாது அதை தேடி எடுக்கக்கூடிய அளவுக்கு தான் வைக்கணும்னு சொன்னான் ஏன் அதை தேட கூட மனசு கோபம் தணிஞ்சிடும் அப்போ அதை வச்சு அடிச்சோம்னா ஒரு பாதிப்பு அப்படி மனிதன் உணர்வான் தேவைப்படுது உடனே கிடைக்கிற மாதிரி இடத்துல வைக்க கூடாது அப்படிங்கிற ஒருத்தன் வெளிப்படையா ஒரு ஆயுதத்தை வச்சிருக்காம்னு சொன்னா அவன் வந்து யாரு வெளிப்படையா ஒரு ஆயுதத்தை ஒருத்தன் வச்சிருக்கான்னா ஒன்னு சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட ஆயுதமாக இருந்தால் அது நாட்டை காப்பவனாக இருப்பார் அப்படி இல்லாத ஒருவன் வெளிப்படையாக ஒரு ஆயுதத்தை வச்சிருக்கான்னா எதற்கும் அடங்காம எதையாவது ஒரு தப்பு செஞ்சிட்டதுக்கு உணர்ச்சி வசப்பட்டு செஞ்சுட்டு உள்ள போதுக்கு தயாராக இருக்கும் இந்த இரண்டு விதத்துல தான் அந்த வெளிப்படை ஆயுதங்கள் இருக்கும் தான் கோபம் கொடிது கோபம் கொடிது கோபத்தை வந்து மனிதன் வந்து புலன் உரைகளுக்குள்ள போயிட்டா அந்த கோபம் வந்து அவனை இழுத்து கொண்டு போயிடும் கோபம் கோபப்படுகிறவனையும் கெடுக்கும் யார் மேல் கோபப்படுகிறாமோ அவரையும் கெடுக்கும் அதனால தான் புலநடக்கம் உடையவனுக்கு கோபம் வரக்கூடாது புலனடக்கிக்கிறவனுக்கு கோபம் வராது மனதை பக்குவப்படுத்திக்கிட்டவனுக்கு வருத்தம் வரும் ஆனால் கோபம் வராது அந்த வருத்தம் வந்து அந்த கோபப்பட வச்சவங்கள பாதிக்கும் அதுக்கு தான் பெரியோர்கள் ஒரு சூத்திரம் சொன்னா புலனடக்கம் உடையோரை புண்படுத்தாதே புலன்களை பயன்படுத்தாம மனதை பக்குவப்படுத்தி இருக்கக்கூடியவங்களுடைய மனசை புண்படுத்தாத அது ஒரு சாபம் அப்படின்னு சொல்லுவோம் மௌனிகளையும் சித்தர்களையும் மௌனமாக கூட ஏசாதே மனத்துக்குள்ள கூட நீ வந்து அவங்கள தப்பாக நினைச்சிராத அந்த நினைவு கூட உன் உணர்வுகளை பாதிக்கும்னு சொன்ன ஞானத்துக்கு அவ்வளவு பெரிய வலிமை இருக்கு ஞானத்துக்கு அவ்வளவு பெரிய வலிமை இருக்கு கிருஷ்ணபரமாத்மா உலகத்துல வந்து ஒரு பெரிய ஆத்மீக ஞானி ஒரு அவதார புருஷன் அவர் வந்து நீதியை வந்து சாதாரணமாக சொல்லுவார் எப்படி சொன்னாரு துரியோதனனுடைய சபைக்கு போனார் அப்படி அந்த சபைக்கு போகிற பொழுது எல்லாரும் எழுந்து வணக்கம் செலுத்துறாங்க கிருஷ்ணா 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 துரியோதனை மட்டும் இருமாப்பில் உப்பாந்து உட்பாந்து அந்த அம்மா அங்கே உட்கார இரு மாப்பில் உட்காந்துரும் தான் இரு மாப்புன்னு ஒரு மாப்புங்கிறது ஒரு குற்றம் இருமாப்புன்னா ரெண்டு குற்றம்னு அர்த்தம் அறிவுடைய ஒரு குற்றம் என்பது அறியாமையில் செய்வது ஒரு குற்றம் ஒரு மாப்பு இருமாப்பு அறிந்து செயல்படுவது தெரிந்துகிட்டு இவன் என்ன சொல்லுவான் அப்படின்னு நினைக்கிறேன் அதான் இருமாப்பு அதுக்கு பேர் யாருக்குமே இருமாப்பு இருக்கக்கூடாது ஒரு மாப்பு தான் இருக்கணும் அந்த இருமாப்புல இருந்து துரியோதனை எந்திக்கலை கிருஷ்ணனுடைய சக்தி எப்படிப்பட்டதுன்னா யார் அவர் முன் நின்றாலும் அவருடைய ஆத்ம சக்தியை ஜீவகாந்த சக்தியை தன்மயப்படுத்துகிற வசீகரிக்கிற ஒரு ஆற்றலுடையவர் கிருஷ்ண பக்தனையும் ரட்சித்துக்கிடுவான் எதிரியுடைய உணர்வுகளையும் அவனுடைய ஆன்மாவையும் தன்மையும் பிடித்து வச்சுக் ஆற்றல் கிருஷ்ணருக்கு உண்டு அவர் அவதாரத்தினுடைய மகிமை கிருஷ்ணனுடைய அவதாரத்தின் மகிமை இந்த விஷயத்தை தெரிந்து கிருஷ்ணன் தானே அவன் ஒரு மாயாவி அவன் என்ன செஞ்சிருவான் அப்படிங்கிற ஒரு இருமாப்பு தன்மை அந்த இருந்துச்சு ஆனா சபையில் இருந்த பெரியோர்களெல்லாம் கிருபாச்சாரியார் துரோணாச்சாரியார் அஸ்வத்தாமன் பீஷ்மாச்சாரியார் இவங்க அனைவருக்குமே தெரியும் கிருஷ்ணன் வந்து எல்லா சக்தியும் உடையவன் அவதார புருஷன் அவனுடைய வார்த்தையில் எது நன்றும் தீதும் கலந்திருப்பது போல் பிறருக்கு தெரிந்தாலும் ஞான உடையவர்கள் அதன் சக்தியை உணர்வார்கள் அவன் வாழ்க்கை கேட்டு நடந்து விட்டால் உலகில் ஒரு பொழுதும் தவறில்லை இந்த உலகமே உயிக்கும் துரியோதனுடைய விதி எப்படியோ தெரியவில்லை அப்படின்னு பேசிட்டார் துரியோதனை பத்தி உடனே கிறிஸ்தனை பார்த்தோன்னா துரியோதனை எந்திக்கல கிறிஸ்தன் அவனுடைய ஜீவகாந்த சக்தியை தன் பக்கத்தில் அப்படி பார்த்துக்கிட்டே இழுத்தாரு இழுத்து தன்னுடைய உடலுக்குள்ள கால் பெருவர்களை கொழுந்து பெருவரில் அப்படி பூமியில் அழுத்தினார் துரியோதனை அங்கிருந்து அப்படி ஆசனத்தோடு பிறண்டு வந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணார் அந்த சக்தியை இழுத்துட்டார் உடனே கிறிஸ்தர் சொன்னார் துரியோதனா சபையில் எத்தனையோ பேர்கள் எழுந்து நின்று வணக்கம் செலுத்தினார்கள் உனக்குத்தான் என் மீது பக்தி அதிகம் பாசம் அதிகம் மதிப்பு அதிகம் எப்படி உருண்டு வந்து என் காலையில் விழுந்து வணக்கம் செலுத்துகிறாய் எப்படினாரு அப்படியே மறைச்சி பார்த்தான் பார்த்தவருக்கு என்ன செய்ய முடியும் நான் எப்படி விழுந்தேங்கிறது அவருக்கே தெரியாத அவர் எப்படி செய்ய முடியும் எழுந்திரு துரியோதனா போய் மரியாதை விடுதான் அன்போடு உட்கார உட்கார வச்சிட்டார் அவர் அப்படியே பார்த்தார் துரியோதனுக்கு ஒன்றும் செய்ய முடியலை இப்படி ஒரு சம்பவம் வந்து ஒரு இடத்துல நடந்துச்சு இது வந்து மகாபாரதம் இதுக்கு நிகராக ஒரு சம்பவம் நடந்துச்சு நம்ம கோயில் திருவிழா கோலத்துக்கு வந்த ஒரு பெண்மணியை ஒரு காவாலி வந்ததில் ஒரு பக்தரில் ஒருத்தன் ஒருத்தன் அவளுடைய சட்டையை பிடிச்சி இழுத்துட்டான் சாதாரணமாக நினச்சிக்கிடாதீங்க நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும் சட்டையை பிடிச்சி இழுத்துட்டான் அந்த கூட்டத்தில் தெரியாதுன்னு நினைச்சி அவ ரொம்ப கண்ணீர் விட்டு கருப்பசாமிக்கு முன்னால வந்து உன் சன்னிதானத்துக்கு நான் வந்தேன் ஆனால் என்னை இப்படி ஒருத்தன் பிடிச்சிட்டான் நான் ஒன்னு நம்பி பக்தியோடு வந்த எனக்கு இந்த அவமானம் தேவையாப்பா இந்த வருத்தம் எனக்கு தேவையா உன் முன்னால நான் கண்ணீர் விடிக்கிறேன் இது நீ தான் கேட்கணும்னு சொன்னான் அவள் அழுதுகிட்டு இருந்த காட்சி நான் படுத்திருக்கும் பொழுது எனக்கு தெரியுது அவள் கருப்பசாமி கிட்ட முறைகிட்டது என் கண்ணுக்கு தெரியுது எட்டாம் பொங்கல்லாம் முடிஞ்சு மறுபுறை கோயிலில் வாக்கு உத்தரவு வருது எல்லாரும் வராங்க இவனையும் கர்பசாமி வர வச்சுட்டாரு அவளையும் வர வச்சுட்டாரு வர வச்ச உடனே அவனை கூப்பிட்டேன் ஊற சொல்லி அந்த ஊரை நான் சொல்லக்கூடாது முறைப்படி ஊற சொல்லி கூப்பிட்டேன் பாடா தம்பி நல்லா இருக்கியா திருவிழா நம்ம கோயில்ல எப்படியா இருந்துச்சு ரொம்ப நல்லா இருந்துச்சு சாமி அப்படியா ஒவ்வொருத்தரையா சட்டையை பிடிச்சி பதம் பார்த்தி அது எப்படிதான் இருந்துச்சு அப்படின்னேன் இப்படி முடித்தான் காலில் விழுந்துட்டுவானே காலில் போனான் கை என்ன அறியாமலே கருமசாமி அப்படின்னு இப்படி கையைத்தான் காட்டினேன் அவன் அப்படி தடுமாறி விழுந்துட்டான் விழுந்தோன்னு என்னப்பாண்ண யாரும் என் காலை பிடிச்சி வாரி தள்ளிட்டாங்க நான் வரலடா மகனே அது கருப்புசாமி தான் உனையை தள்ளிட்டார் நீ செஞ்ச தப்புக்கு இந்த பொண்ணை உனக்கு யாவும் இருக்காடா என்ன அவளை வர வச்சேன் அவள்கிட்ட மன்னிப்பு கட்டு போயிட்டான் அந்த மாதிரி தீபகாந்த சக்திகளை ஒருவனுடைய உணர்வு அறைகளை சக்தியை நாம எடுத்துக்கொள்ளக்கூடிய சக்தி ஒரு ஞானத்தில் ஒரு சித்து ஞானத்தில் அது ஒரு சித்து அந்த சித்தாற்றலை பெரிதும் பெற்றவர் யாருன்னா நமக்கு உலகத்துக்கே காட்டின மகான் யார்னா பரமாத்மா அப்படி இழுத்த உடனே துரியோதனை வந்து விழுந்து அடிச்சு கூப்பிட்டு போய் உட்கார்ந்தான் துரியோதனா பாண்டவர்களுக்கு தேர வேண்டிய பங்கை நீ கொடுக்க வேண்டும் ஒரு காண முடியாதுன்னு கோபத்துல சொன்னான் துரியோதனா சிரித்து பேசுவதை நீ சிந்தித்து பதில் சொல்லினாரு எப்படி சொன்னாரு நான் சிரித்துக்கிட்டு பேசுகிறேன் ஏன் பேசுறேன் நான் கோவப்பட்டவுடனே நீ தாங்க மாட்டேங்கிறதுக்கு தான் நான் சிரித்து பேசுகிறேன் நீ சிந்தித்து பேசுவாயாக எல்லாம் சிந்தித்து தான் பேசுகிறேன் எல்லாம் சிந்திச்சு முடிவெடுத்து தான் பேசணும்னா இதுதான் உன் முடிவா அப்படின்னு கேட்டான் ஆமா அடுத்து சந்திப்பது எங்கே என்ன எங்கே நீயே சொல் போர் முறையில சந்திப்போம்னா போர்ல எல்லாரும் பாண்டவர்கள்லாம் ஜெயிச்சாச்சு துரியோதனாதியர்கள் எல்லாரும் மடிந்துட்டாங்க துரியோதன ஒருத்தன் உயிரோட இருந்தான் இனி நம்மளை காப்பாத்ததுக்கு எப்படி முடியும்னு சொல்லி ஜலவித்தை தெரிந்தவன் துரியோதனன் ஜலவித்தைனா தண்ணிக்குள்ள எத்தனை நாள்னாலும் சரி மூச்சு அடைக்க உட்காந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரிய சித்து சக்தியை பெற்றவன் துரியோதனன் அப்படி ஆற்றத்துக்கு ஆற்றுக்குள்ள போய் தண்ணிக்குள்ள போய் மூழ்கி உட்கார்ந்துக்கிட்டான் நிலைத்த தண்ணீர் அவனுடைய பெரிய விஷயம் என்னன்னா தண்ணிக்குள்ள இருந்தாலும் வெளில யார தேடி வந்திருக்காங்கங்கிறது அவனுக்கு தெரியும் அப்படி தெரிகிறது வார்த்தைகள் ஒலிகளை கவனிக்கக்கூடிய சித்தை பெற்றவன் துரியோதனன் ஆனா பார்க்கின்ற சித்துக்களை அவன் பெறவில்லை அவனை தேடி பாண்டவர்களும் கிருஷ்ண பரமாத்மாவும் துரியோதனனை தேடி நதிக்கரைக்கு போறாங்க நதியில தான் உங்கிருப்பான் அவனுக்கு வந்து தெரிந்த வித்தை இது மட்டும்தான் அதுக்குள்ள போய் உட்கார்ந்துருப்பான் அப்படின்னு நினைச்சு எல்லாரும் பார்க்க போனாங்க உடனே துரியோதனனை பார்த்து இவன் எங்க தான் இருக்கிறான் வெளியே வர வைக்கணுமேன்னு சொன்னோடன கிருஷ்ணர் சொன்னாரு தண்ணீரை அடித்து அவனை வெளியே வர வைக்க முடியாதுப்பா ரொம்ப சூடான மனம் படைத்தவன் ஒரு வார்த்தைக்கு பொறுக்காத குணம் கொண்டவன் அவனை சூடு வரும்படி வார்த்தைகள் விட்டுட்டோன்னா தானாக வெளியில் வந்துடுவான் உடனே போற தொடுத்துக்கணும்னு கிருஷ்ணர் சொல்லிட்டார் சொன்ன உடனே பீமனுக்கு பேச தெரியாதா என்ன என்னென்ன வார்த்தைகள்லாம் பேசுகிறோமோ அத்தனையும் பேசுனார் அடே பேடி கண்டுபிடிக்க முடியாத இடத்தில் காணாமல் மறைந்து விட்டால் நீ வீரனாடா போராடி மால்வினை புழுப்பன் எடுத்தவன் மட்டும்தானே வீரன் போராடுவதற்கு பயந்து வாழ்முனையில் காண வேண்டிய வெற்றியை வஞ்சனையால் காண நினைத்து மறைந்து விட்டாயே துணிவிருந்தால் துரோகம் இல்லாமல் வெளியே வாழ்னான் அப்படி அவனுக்கு கோபம் பொங்கிக்கிட்டு வந்துருச்சு கவகமகாவோ தண்ணீர் அப்படி மேலே வருது ராஜா வேலை வெளியே வச்சாரு வந்தோடன அடே வீமா யாரை பார்த்துடா பேடி என்று சொன்னாயின் அப்போ உடனே கிறிஸ்தர் சொன்னார் துரியோதனா இப்பொழுதும் நீ ஆத்திரப்படக்கூடாது நீ வீரனாக இருந்தால் போராடி அல்லவா ஜெயிக்க வேண்டும் எதற்காக தண்ணீரில் மறைந்தாய் அப்படின்னு கேட்டார் போராடுவதற்கு நான் தயார்னார் இந்த ஐந்து பேர்கள் யார்கிட்ட நீ போராடணும் அவன்கிட்ட போராடிக்கான ஏம்னா துரியோதனனுக்கு வீமன் மேல சின்ன வயசுல இருந்தே கோபம் உண்டு அதனால அந்த கோபம் இருந்த காரணத்தால துரியோதனனுக்கு எண்ணம் அந்த எண்ணத்துல நான் சொல்லியாச்சு பீமனுக்கும் துரியோதனனுக்கும் போராட்டம் நடக்கிறது கதை யுத்தம் தண்டாயுத யுத்தத்துல ரொம்ப தேர்ந்தவன் துரியோதனன் அதுல கதை தேர்ந்தவன் நம்ம பீமன் வெற்றிகரமாக நடக்கு உடனே என்ன செஞ்சா துரியோதனனுடைய தண்டாயத்தை அடித்து மேல் நோக்கி எரிஞ்சிட்டாரு துரியோதனன் தண்டாயத்தை அடித்து துரியோதனன் மேல் நோக்கி எழுதிட்டார் அந்த தண்டாயத்தை வாங்கிக்கிட்டார் வாங்கணும்னு அடுத்த போர் நடக்கு இதற்கு நிகராக இவன் தண்டத்தை மேலே ஏற்ற வேண்டும் துரியோதனுடைய தண்டாயத்தை அடித்து மேல் நோக்கி அது ரொம்ப தூரமா போயிடுது உடனே கிருஷ்ணனை பார்த்தான் வீமன் வீமா என்னை பார்க்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு வீமனை பார்த்து அந்த ரெண்டு தொடையும் தட்டி காட்டினார் அப்போ வீமன் புரிஞ்சுக்கிட்டான் சூட்சமவாதி தண்டாயுதம் கீழே வரும்னு இவனை சோனியை முடிக்கணும்னு சொல்லி தொடையில ரெண்டு குடுப்பு தண்டாயத்தை அடிச்சு கீழே தட்டான் துரியோதனன் வந்து விதி முடிந்து விட்டது அப்பொழுது கேட்டான் விஷயத்தை அடே பீமா தர்மயுத்தம் தர்மயுத்தம் என்று சொல்லி தண்டாயுத போர் செய்யக்கூடியவர்களை இடுப்புக்கு கீழ் அடிக்கக்கூடாது என்ற தர்மத்தை மறந்து விட்டாயா அப்படின்னு கேட்டான் அதுக்கு பீமன் பரி சொன்னான் உன்னுடைய ஒரே நோக்கம் என்னை அழிப்பது அழிக்கத்தான் வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்த காரணத்தினால் அதற்கு சரியான பதில் தான் நான் செய்தது வெற்றிதான் பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே நீ செய்திருந்தால் அதை போராக நான் எடுத்திருப்பேன் ஆனால் நீ அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே போராடியவன் ஆகினால் உனக்கு முடிவு அழிவை சரியானதுன்னு சொன்னான் உடனே தர்மனை பார்த்து துரியோதனன் கேட்டான் துரியோ தர்மா எந்த பாவமும் அறியாதவன் நீ எல்லா தர்ம ஞானத்தையும் போதித்தவன் இந்த ஐவரில் அத்தனைக்கும் அணைத்துக் கொள்கின்ற உத்தம சரீரமும் உத்தம உள்ளமும் கொண்டவன் நீ அப்படிப்பட்ட நீ இவன் என்னுடைய தண்டத்தில் வைத்து என்னுடைய இடுப்புக்குகள் உதைத்து விட்டானே இது தர்மமா தர்மா அப்படின்னு கேட்டான் தர்மனுக்கு என்ன பதில் சொல்ல முடியும் இது தர்மம் இல்லைன்னு சொல்ல முடியாது தர்மம் சொல்ல முடியாது அருமையா ஒரு பதிலை சொன்னான் அருமையுமா நீ செய்து விட்டாய் பதில் நான் கூற வேண்டியது இருக்கிறது துரியோதனா என் மகன் அபிமன்யுடைய முகம் என் கண்ணில் தெரிகிறதடான்னு கேட்டான் என்ன வார்த்தை அதுக்கு என்ன அர்த்தம் என் பிள்ளை அபிமன்யு போராடத்துக்கு வந்திருக்கிற பொழுது நீ துரோணாச்சாரியார் கிருபாச்சாரியார் துச்சாதனன் நீங்கள் எல்லோரும் கர்ணன் முதல் அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு சிறிய மகனை கொண்டீர்களே அப்பொழுது எங்கடா போச்சு உன்னுடைய தர்மம் அப்படின்னு சொல்றத ஒரே வார்த்தையில சொன்னார் தர்மன் நீ இப்படி பேசுகிற பொழுது என் பிள்ளை அபிமனியுடைய முகம் என் கண்ணில் தெரிகிறது நான் அவனை நினைச்சு பார்க்கணையா அந்த அபிமனிவு நீ நினைச்சுப்பாரு அப்படிங்கிறத சொல்லாம சொல்லி உணர்த்தினார் தர்மன் உடனே அடுத்து வேறு கிருஷ்ணத்தை வந்து சாடிட்டார் கிருஷ்ணத்தை சாடும் பொழுது அருமையா சொன்னான் கிருஷ்ணா இந்த பாண்டவர்கள் எனக்கு சகோதரர்கள் அவர்களுக்கு தர்மமும் நீதியும் தெரியுமோ தெரியாதோ அப்பாவிகள் ஆனால் அவர்களை துலா கோலிலே வைத்து ஆட்டு என்று ஆட்டி வைப்பவன் நீந்தான் நீந்தான் இவர்களுக்கு இந்த பாதைகளையும் வழிகளையும் காட்டி எங்களை போராட வைத்து புண்படுத்தி எங்கள் குலத்தையே நீ அழித்து விட்டாய் இது நியாயமா கிருஷ்ணா அப்படின்னு கேட்டான் துரியோதனா யாரிடம் வந்து நியாயம் கேட்கிறாய் தர்மத்தை பற்றி எங்கே நீ போதிக்கிறாய் நீ சபையில் ஆனந்தமாக இருக்கிற பொழுது அறிவுரை சொல்ல வந்தேனே அப்பொழுது என் அறிவுரையை நீ கேட்டாயா சாந்தமுடன் வந்திருக்கின்ற சகோதரர்களுக்கு பங்குகளை பாங்குடன் அளிப்பதுதான் நீதி என்று சொன்னேனே உன் நெஞ்சம் அந்த நீதிக்கு நெகிழ்ந்ததா சகோதரரோடு வஞ்சனை வஞ்சனை செய்து போராடி வாழ்வது இந்த பூவுலகில் நிம்மதி கொடுக்காது என்பதை எடுத்து உரைத்தேனே அப்பொழுது உன் முகத்தில் புன்முருவல் கூட வந்ததில்லையே துரியோதனா இப்பொழுது யாரிடம் வந்து நீ நீதி கேட்கிறாய் உடன் பிறந்தோர்களையும் சகோதரர்களையும் போராட வைத்து வேடிக்கை பார்ப்பதற்கு உன்னுடைய அரசாட்சியை நீ பயன்படுத்தினாய் அது தர்மமா துரியோதனா அவனை நாய் மகன் என்று தர்மமா துரியோதனா கண்டறியவில்லை என்றாலும் மனசாட்சியின் கண்கள் பேசி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று கூறினானே அது தர்மம் இல்லையா துரியோதனா இத்தனை தர்மங்களையும் உதறிவிட்டு போராடுவது ஒன்றே பெரிதென்று நினைத்து ஆணவத்தால் உன்னுடைய மதி மயக்கத்தால் இந்த போர் முறையிலே சந்தித்து இப்பொழுது நீ அடிபட்டு விழுந்தவுடன் மட்டும் உனக்கு தர்மம் வந்து விட்டதாப்பா தாங்க முடியாததுக்கு தர்மத்தை நீ துணை கொள்கிறாயா இது எந்த வகையில் நீதியாகும் என்று கேட்டார் துரியோதனனுக்கு பதில் சொல்ல முடியாது நிலாயுத பாணியாக நின்ற அபிமன்யுவை கொல்லுகிற பொழுது உனக்கு தர்மம் எங்கே சென்றது ஆழ்ந்த சபையின் நடுவே பாஞ்சாரியை கொண்டு வந்து துயிலை உரிந்து என் இடது தொடையில் அமர்ந்து கொள் என்று சொன்னாயே அந்த தொலை இப்பொழுது உனக்கு அடிபட்டு நெகிழ்ந்து விட்டதல்லவா அது அந்த கற்புக்குரியவளின் சாபம் என்பதை நீ புரிந்து கொள் இத்தனை தர்மமும் உன்னை எதிர்த்த பிறகு என்னிடம் வந்து தர்மத்தை நீ யாசகம் கேட்பது போல் கேட்கிறாய் பேச தெரிந்தவன் என்று பேசினாயா யோசிக்க தெரியாதவன் என்று உலர்கிறாயாண்டாரு என்ன பேச முடியும் துரியோதனன் மன்னிப்பு கேட்டான் உனக்கு முக்தி வழங்கியாச்சு உன் காலம் முடிந்து விட்டது அப்படின்னு சொன்னார் இதைத்தான் நல்லா சொல்லுவாங்க மனசு நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட வரத்தை பெறணும்னாலும் சரி மனசு நல்லா இருக்கணும் ஒரு வாக்கை பெற வேண்டுமானாலும் மனசு நல்லா இருக்கணும் ஒரு சாதாரண பொருளை பெற வேண்டுமானாலும் மனசு நல்லா இருக்கணும் ஒரு சின்ன வாழ்த்துதலை பெற வேண்டுமானாலும் மனசு நல்லா இருக்கணும் நீங்க எங்க போனாலும் சரி மகாபாரதத்தை எடுத்தாலும் கந்தபுராணத்தை எடுத்தாலும் ராமாயணத்தை எடுத்தாலும் எங்க போனாலும் அத்தனையும் கடைசி முடிவு தான் வச்சாரு ராவணனுக்கு தகாத மனசு தாழ்டைந்தான் ராமனுக்கு உயர்ந்த மனது போராடி வெற்றி கண்டான் சூரனுக்கு பொல்லாத மனது எம்பெருமான் சுப்பிரமணியன் செய்து என்றார் துரியோதனனுக்கு கூடாத நட்பு கூட்டத்தோடு அமிழ்ந்து முனைந்தான் இத்தனையும் எங்க இருக்கு மனசால இந்த மனதை மட்டும் பக்குவப்படுத்திட்டா மனிதன் தெய்வமா மாறிப்போரும் மனிதன் ஆசைக்கு பண ஆசை மண் ஆசை தான் மட்டும் வாழ வேண்டும் என்ற இருமாப்பு தன்மை இவைகள்லாம் இருக்கும் பொழுது அவன் அறிவோடு தெரிந்ததுக்கு சான்ஸ் குறைவு வாய்ப்பு குறைவு தான் ஆனால் அதையும் கூட மனிதன் சீர்திருத்திட்டம்னா அவனுக்கு பாதை ஒழுங்கா போகும் அதெல்லாம் மனசுக்கு குதிரைன்னு பேர வைச்சான் மனக்குதிரை மனக்குதிரைன்னு ஏன் பெற வச்சான் குதிரைக்கு வந்து கண்ணில் சேடம் போட்டிருப்பாங்களே எதுக்கு போட்டிருக்காங்க ஏன் அதை திறந்தாச்சுன்னா அந்த குதிரையினுடைய வேகத்தில் எங்கேயெல்லாம் தெரியுதோ அங்கேயெல்லாம் போவோம் வண்டி நேரம் போகுமா பயணம் ஒழுங்காக போகுமா போகாது அதை சேடம் போட்ட உடனே அது எங்க பார்வை இருக்கோ அந்த பார்வையில் கரெக்டாக போகும் தான் மனசுக்கு குதிரைன்னு மகான்கள் பேர் வச்சாங்க உன் மனக்குதிரைக்கு சேடம் போட்டுக்கொள் தர்மம் மனசாட்சி ஒருநிலைப்படுதல் செம்மைப்படுதல் என்ற சேடத்தை மாற்றிக்கொண்டு உன்னுடைய மனக்குதிரையை ஓட்டு ஒழுங்கான ஒரு வழியில் போகும் நேர் வழியில் போகும் சீர்தூக்கி பார்க்கும் சிறந்தது எதுவென்று உணர்ந்து செய்யும் அழுக்கான தன்மைகளை நீக்கும் மாசற்ற சூழ்நிலைகளை உருவாக்கும் ஆகினால் உன் மனக்குதிரையை அடைக்கும் பழகு மண் மனதில் இருக்கின்ற மாசுகளை துடைத்து பழகு உன் மனதை நீ செம்மையாக வைத்துக்கொள் இறைவரையும் உனக்கு அருள் செய்யக்கூடிய பாக்கியம் பெற்றவனாக இருப்பாள் தான் நம்ம கோயில்ல மாசிலா மனமே ஈசன் கோயிலுங்கிற ஒரு பெரிய ஒரு அடையாள சின்னத்தை வார்த்தையாக உதித்து நம்ம வைத்திருக்கிறோம் அதனால எல்லாரும் மனசையும் உணர்த்துவோம் உயர்த்துவோம் வாழ்கை என்று சொல்லி வாழ்த்துவோம் அருள் வாக்கை தொடங்குவோம்